Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட Review பார்க்க போறோம்னா Hot spot part two. Vignesh கார்த்திகோட இயக்கத்தில் இந்த படம் ரெடியாக இருக்கு. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாட்ஸ்பாட் பார்ட் ஒன் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். அந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொடியூசர் கிட்ட ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்ல போவார். ஒரு நாலு கதையை சொல்லுவார். அந்த நாலு கதையை சொல்லி என்ன பண்ணுவார்னா, அவர் அந்த ப்ரொடியூசர் மனசுக்குள்ள நிறைய அழுக்குலாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் உடச்சி அந்த பொண்ணை, அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசருக்கு ஒரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பார். இதுதான் பார்ட் ஒன்னோட கதையாக இருக்கும். பார்ட் டூவில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வாட்டி அதே ப்ரொடியூசர் கிட்ட ஒரு பொண்ணு போய் கதை சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. அவங்க ஒரு மூணு கதையை சொல்லி எப்படி இந்த வாட்டி மீண்டும் அந்த ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணுறாங்களா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் வரும்போது கண்டிப்பாக சினிமோட்டோகிராஃபி, இந்த கதைக்குனே இருக்க ஒரு editing pattern. And Vignesh Karthik அப்படின்னாலே இந்த படத்தோட டேரக்டர் நிறைய கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களை எடுத்து அதில் எந்த அளவுக்கு ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு மெசேஜை கொடுக்க முடியும், ஆடியன்ஸ் எப்படி கன்வின்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார். அதை இந்த படத்துல மீண்டும் சீரும் சிறப்புமாக பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் கூட பண்ணியிருக்காரு. அதுலேயுமே அப்படிப்பட்ட ஒரு அட்டம்ப்டை தான் பண்ணியிருப்பாரு. மீண்டும் மீண்டும் அப்படி ஒரு அட்டம்ப்டை பண்ணுறதுன்றதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கறதுன்றது அதை விட கஷ்டமான ஒரு விஷயம். இது ரெண்டு இடங்கள்லையுமே கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி ஒரு ஹேண்டில் பண்ணி அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ட்ரீட்மெண்ட்டில் கொடுக்கறது ஒரு பெஸ்ட்டான ஒரு பார்ட்டாக பார்க்குறேன். அது இந்த படத்துலையும் ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தார். அண்டு படத்தில் ஃபஸ்ட்டு கதையாக ஒன்று வருது. அதில் எனக்கு ப்ளஸ்ஸாக நான் என்ன பார்த்தேன்னா, அவங்க சொல்ல வந்த ஒரு மெசேஜ் அப்படின்றது கரெக்டாக இருக்குது. ஆனால் அதே கதையில் எனக்கு மைனஸாக என்ன இருந்ததுன்னா, இப்போ என்னதான் இருந்தாலும் நம்மளே ஒரு ஹீரோ ஆகுறோன்னும் போது நமக்கு ஒரு மூணு டிமாண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த டிமாண்ட் நியாயமாக இருந்தால் பண்ணலாம், நியாயமாக இல்லைன்னா கண்டிப்பாக யாராலையும் பண்ண முடியாது. நியாயமே இல்லாத ஒரு டிமாண்டை அந்த ஹீரோக்கு கொடுத்தது என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. அது நியாயமாக இருந்து அந்த ஹீரோ தவிர்த்து இருந்தால் ஆடியன்ஸாக எனக்கு பார்க்கும்போது இந்த மாதிரியான சின்ன விஷயங்களுக்கு கூட கரெக்டு, ஹீரோக்கு ஹீரோஸாக இருக்கிறவங்க ஒரு ஃபேன்ஸுக்கு பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நியாயன்றது நமக்குள்ளே ஒன்று ஏற்படும். நம்ம அதை அக்செப்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம வர்ஷிப் பண்ணுற ஹீரோஸ் மேலே மீண்டும் அவங்கள வர்ஷிப் பண்ண வேணாம், அவங்கள வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் நமக்குள்ளே வரும். அந்த ஏரியாவை இவங்களே டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களோ அப்படின்றது தோணுச்சு. ரெண்டாவது கதை ரெண்டாவது கதையை ரொம்ப பர்ஃபெக்டாக எனக்கு பண்ணா மாதிரி தோணுச்சு. எப்படின்னா, ஒரு எண்பது வயசு இருக்க ஒரு ஒரு எயிட்டிஸில் இருக்க ஒரு ஆள், சாரி எண்பது வயசுன்ட்டேன், ஒரு எயிட்டிஸில் இருக்கிற ஆள், அவருக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க ஃபாரின் போயிட்டு வராங்கன்னும் போது அவங்க எந்த அளவுக்கு மாடர்னாக இருப்பாங்க, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒன்று. இவங்களுடைய உலகம் வேறையா இருக்குது. அவர் ஒரு அப்பா கேரக்டர் இருக்காருன்னா அவருடைய உலகம் வேறையா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாயிண்ட்ல மீட் பண்ணும்போது, இந்த ரெண்டு உலகமும் ஒரு பாயிண்ட்ல மீட் பண்ணும்போது அந்த இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. எக்ஸாம்பிள், இந்த அப்பா கேரக்டர் ரிட்டையர் ஆயிடுறாரு. அவரை பார்க்க வர்றதுக்கு ஓனர் வராரு. அந்த இடத்துல அந்த பொண்ணு எப்படிலாம் சின்ன ட்ரெஸ் போட்டு அவங்க அப்பாவை டிஸ்டர்ப் பண்றா, அசிங்கப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறா அப்படின்ற ஒரு பாயிண்ட். அதே அப்பா அந்த பொண்ணு செஞ்சது தப்புன்றத அந்த பொண்ணு எப்படி அப்பாவுக்கு கற்றுக் கொடுக்க நினைச்சாலோ அதே ட்ரீட்மெண்ட்ல கற்றுக் கொடுக்குற விதம்ன்றது ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப அற்புதமாக கரெக்டாக இருந்தது. இவங்க ரெண்டு பேருமே அவங்கவுங்க இஷ்டத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு சரியான விஷயம்தான், அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா ஒரு உலகமா இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு உலகமும் மீட் பண்ற பாயிண்ட்ல ரெண்டு பேரும் டீசெண்டா நடந்துக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப கரெக்டான ரொம்ப அழகான ஒரு குடும்பமா இருக்கும். இல்ல நான் என் இஷ்டத்துக்கு தான் நடந்துப்பேன் அப்படின்னா அது ஒரு குடும்பமாவே இருக்காது. தொடர்ந்து அந்த பீஸ் அப்படின்றது உடஞ்சிக்கிட்டே இருக்கும்ன்றத அந்த ரெண்டாவது கதை மூலியமா ரொம்ப சரியா ரொம்ப நியாயமா காட்டியிருந்தாரு. அண்டு ஃபர்ஸ்ட் கதையிலையும் சரி நடித்த ஆர்டிஸ்ட் ஆதித்யா பாஸ்கரா இருக்கட்டும், எம் எஸ் பாஸ்கர் அவர்களாகட்டும், ரெண்டாவது கதையில சஞ்சனா திவாரியா இருக்கட்டும், தம்பி ராமையா அவர்களாகட்டும், இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் பீக்ல பயங்கரமா இருந்தது. அண்ட் டுவர்ட்ஸ் எண்ட் கடைசி கதையாக ஒரு ஃபேண்டசி கதை ஒன்று வருது. அந்த கதையில அஸ்வின் நடிச்சிருக்காரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸும் அழகா இருந்தது. அமர் கேபிஒய்ல நீங்க எல்லாரும் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துருப்பீங்க, பயங்கர ஃபன்னாக ஒன்று பண்ணுவார். இந்த படத்துலையும் அவருடைய அந்த கவுண்டர் காமெடிலாம் வருது. எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, ஆஃப்டர் சந்தானம் அவர்கள் போனதுக்கு அப்புறமா ஒரு கரெக்டான ஒரு காமெடின்னு அமையிலையோ ஒரு கவுண்டர் காமெடி ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தானம் அவர்கள் அப்புறமா சூர்யா அவர்கள் வந்தார், இப்போ அவரும் ஹீரோ ஆகிட்டார். இப்போ சூர்யா அவர்களும் சிவகார்த்திகேயனும் ஒரு காம்பினேஷனாக வரும்போது பயங்கரமாக இருக்கும். சிம்புவும் சந்தானமும் காம்பினேஷனாக வரும்போது பயங்கரமாக இருக்கும். அப்படி ஒரு காம்பினேஷன், ஒரு ஹீரோவோட காம்பினேஷன் ஆகிற மாதிரி ஒரு காமெடின்னு கரெக்டாக அமையிலேயே நினச்சிட்டு இருந்தேன். இவரை பார்க்கும்போது எனக்கு அந்த அப்படி ஒரு எண்ணம் வந்தது. ஏன்னா அஸ்வின் அவர்கள் கூட இவர் பேரப் பண்ணுறாரு. அந்த ஒரு மூணாவது ஸ்டோரி ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரு பத்து கவுண்டர் போட்டிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். மினிமமாக நான் கரெக்டாக சொல்ல ஒரு ஐடியாவாக சொல்கிறேன், ஒரு பத்து கவுண்டர் போட்டிருப்பாங்கன்னா டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், தேட்டரில் பார்க்குற எல்லாருமே அமரோடைய காமெடிக்கு வயிறு குலுங்க சிரித்து கிளாப்ஸ் பண்ணுவாங்கன்றதுல டவுட்டே இல்லை. அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கதையில் ரொம்ப அழகான ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஒன்று கொடுத்துருந்தாங்க. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அந்த ரைட்டிங்கே வந்து விக்னேஷ் கார்த்திக் அவர்களும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். ரொம்ப ஜாலியான ஒரு விஷயமா இருந்துச்சு. எனக்கு அந்த கதையை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அந்த கதையை ஒரு தனியாக ஒரு படமாகவே பண்ணலாமே, அப்படி ஒரு ஸ்பேஸ் இருக்கே அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்குள்ள தோணுச்சு. அண்ட் ஓவராலாக இந்த மூணு கதையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு கதை இருக்குல்ல, அதில் ஒன்று சொல்கிறாங்க. டுவர்ட்ஸ் எண்டில் அந்த கதையை முடிக்காமல் பார்ட் த்ரீக்கு லீடு கொடுக்குற மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த படத்தில் ஓவராலாக சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், நடித்த ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டெக்னிக்கலாக காஸ்ட் அண்ட் க்ரூவாக கதையாக ரொம்ப கரெக்டாக இருந்த மாதிரி தான் தோணுச்சு. பட் ஹாட்ஸ்பாட் பார்ட் ஒன் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் பார்ட் டூ மேலே அவங்க என்ன கொடுக்க போகிறாங்கன்றத நம்ம ஏற்கனவே கெஸ் பண்ணிடுறோம். எப்பயும் ஒரு விஷயத்தை கெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு த்ரில் இருக்குது. அதில் இந்த மாதிரியான கதையில த்ரில் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது. அந்த த்ரில்லே பிரேக் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம அதை நம்ம ஆசைப்பட்டு வரும்போது அந்த ஸ்வீட் அந்த டேஸ்ட்ல இல்லைன்னா நம்மளை அதை சாட்டிஸ்ஃபை பண்ணாதில்ல. இது அந்த ரேஞ்சில் ஒர்க் அவுட் ஆகுது. அதுதான் இந்த படத்தோடைய மைனஸாக பார்க்குறேன். இந்த மைனஸுக்கு காரணம் கண்டிப்பாக அந்த டீம் மெம்பர்ஸ் கிடையாது. ஏற்கனவே நம்ம அந்த டேஸ்ட்டை சுவைச்சிட்டோம் அப்படின்றதுனால நம்மளை முழுக்க முழுக்க அது சாட்டிஸ்ஃபை பண்ணலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. இதை மட்டும் தான் இந்த படத்தோடைய நெகட்டிவ் பாயிண்டாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் Hot spot two படம் பார்த்துருந்தீங்களா, பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.